ரெடி ஆயிடுச்சு. ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வாழைத்தண்டு இருந்துச்சு, அதை வச்சு தான் இன்றைக்கி லஞ்சுக்கு ஏதாவது பண்ணலான்னு இருக்கேன். எப்போவும் கூட்டு பொரியல் தான் பண்ணுவேன். இன்றைக்கி 65 பண்ணலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணி இதை மாதிரி தண்ணியில் மோர் ஊற்றி வச்சுருக்கேன், அதில் இதை போட்டுக்கலாம். அப்படி மோரில் போட்டு வச்சாதான் கருத்து போகாமல் இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த வாழைத்தண்டில் அவ்வளோவா நார் இல்லை. இதே நீங்கள் வாங்குகிற வாழைத்தண்டில் நார் அதிகமாக இருந்தால் நாரை எடுத்துட்டு நீங்கள் தண்ணியில் போட்டுக்குங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும் போதே உங்களுக்கு நார் நாராக வரும். அதை இந்த மாதிரி கையால் எடுத்துட்டு தண்ணியில் போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வெட்டி தண்ணியில் போட்டு வச்சாச்சு. இதை 65 போடுறதுக்காக நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நீள வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணியாச்சு. தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்து வந்துடலாம். தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், தேவையான அளவு தூள் உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். இதில் தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம், அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாழைத்தண்டே தண்ணி விடும், அந்த தண்ணியே போதும். இது மாதிரி கிளறி வச்சு 5 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே அடுப்பில் ஒரு கடாய் போட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வாழைத்தண்டை பொரித்து எடுத்துடலாம். நல்லா கோல்டன் கலர் ஃப்ரை ஆகி வர வரைக்கும் திருப்பி திருப்பி விட்டுக்குங்க. வாழைத்தண்டை கூட்டாவோ பொரியலாவோ செஞ்சு சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த வாழைத்தண்டில் பார்த்தீங்கன்னா நீர் சத்து நார் சத்துலாம் அதிகமாக இருக்குது. மீதமுள்ள வாழைத்தண்டையும் பொரித்து எடுத்துடலாம்.
மெயினாக இந்த வாழைத்தண்டை கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். வயிற்றில் உள்ள ஸ்டோன்லாம் கரைஞ்சி வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான vazhaithandu 65 ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.